Argentina வில் விவசாயி ஒருவர் தனது பண்ணையில் சுமார் இருபதாயிரம் ஆண்டுகள் பழமையான நான்கு ஜயண்ட் ஆர்மடிலோ புதைப்படிவங்களை கண்டெடுத்துள்ளார். Argentina வின் பியூனஸ் அயர்ஸ் மாகாணத்தில் உள்ள ஜபத்லாஸ் என்ற பகுதியில் ஹுவான் தே போலோ என்ற விவசாயி தனது மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது வறண்டு போன ஒரு ஆற்றுப்படுகையில் விசித்திரமான பாறை போன்ற அமைப்புகளை கவனித்தார். அவர் கண்டெடுத்தது தற்கால ஆர்மடிலோக்களின் முன்னோடியான Glyptodont என்ற அழிந்து போன உயிரினமாகும். இவை ஒரு சிறிய வோக்ஸ்வாகன் பீட்டில் காரின் அளவிற்கு பெரியவை. ஆர்மடிலோக்கள் பொதுவாக அனைத்துண்ணிகளாகும். அதாவது இவை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இரண்டையும் உணவாக உட்கொள்ளும். இருப்பினும் இவற்றின் உணவில் தொன்னூறு சதவீதம் பூச்சிகளே இடம்பெறுகின்றன. ஆர்மடிலோக்களுக்கு மோப்ப சக்தி அதிகம். இவை மண்ணுக்கு அடியில் இருக்கும் பூச்சிகளை தனது வலுவான நகங்களால் தோண்டி எடுத்து உண்ணும். எறும்புகள் மற்றும் கரையான் இவைதான் ஆர்மடிலோக்களுக்கு மிகவும் பிடித்தமான உணவு. மண்ணில் வாழும் வண்டுகள் மற்றும் அவற்றின் புழுக்களை விரும்பி உண்ணும். மண்புழுக்கள் மற்றும் சிலாந்திகளை ஈரமான மண்ணை தோண்டி இவற்றை பிடிக்கும். பூச்சிகள் தவிர இவை சிறிய வகை உயிரினங்களையும் வேட்டையாடும். தேள்கள் மற்றும் பூரான், சிறிய தவளைகள் மற்றும் பல்லிகள், தரையில் கூடு கட்டும் பறவைகளின் முட்டைகள். பூச்சிகள் கிடைக்காத காலங்களில் இவை தாவரங்களை சார்ந்திருக்கும். பழங்கள் மற்றும் பெர்ரிகள், செடிகளின் வேர்கள் மற்றும் கிழங்குகள். சில நேரங்களில் இறந்த விலங்குகளின் உடல்களையும் அதில் மொய்க்கும் புழுக்களையும் இவை உண்ணும். ஆர்மடிலோக்களின் பார்வை திறன் மிகவும் குறைவு. எனவே இவை தனது மூக்கை பயன்படுத்தி வாசனையை உணர்ந்தே உணவை கண்டுபிடிக்கின்றன. இவற்றின் நீண்ட பிசுபிசுப்பான நாக்கு எறும்பு புற்றுகளுக்குள் நுழைந்து பூச்சிகளை எளிதாக பிடிக்க உதவுகிறது. சுமார் இரண்டு டன் வரை எடை கொண்டவை. இவற்றின் முதுகு பகுதி மிக வலிமையான எலும்பு போன்ற ஓடுகளால் மூடப்பட்டிருக்கும். பொதுவாக இத்தகைய புதைப்படிவங்கள் தனியாகவே கண்டெடுக்கப்படும். ஆனால் இங்கே ஒரே இடத்தில் நான்கு கிளிப்டோடான்ட்கள் கண்டெடுக்கப்பட்டது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இவை ஒரு குடும்பமாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதில் இரண்டு பெரியவை மற்றும் இரண்டு குட்டிகள் இருந்தன. இந்த நான்கு படிவங்களும் ஒரே திசையை நோக்கி இருந்தன. இவை ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தால் அல்லது சதுப்பு நிலத்தில் சிக்கி ஒன்றாக இறந்திருக்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இவை சுமார் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பனிக்கட்டி காலத்தை சேர்ந்தவை. இந்த கண்டுபிடிப்பு அந்த காலத்தில் வாழ்ந்த விலங்குகளின் சமூக நடத்தை மற்றும் அவை எவ்வாறு குழுவாக வாழ்ந்தன என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. தற்போது இந்த புதைப்படிவங்கள் முறையாக தோண்டி எடுக்கப்பட்டு உள்ளூர் அருங்காட்சியகத்தில் ஆய்வுக்காக வைக்கப்பட்டுள்ளன.